அனைவருக்கும் வணக்கம். மிளகு குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்ப்போம் வாங்க. கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகு, வெந்தயம், ஜீரகம், கருவேப்பிலை, தனியா, வரமிளகா தனித்தனியாக வறுத்து கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வறுத்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ புளி கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை போடலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண புளி தண்ணி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதில் கலந்துக்கலாம். புளிக்கரைசலில் இதை கலந்துட்டு கொட்டிக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு மூணும் வதங்கிருச்சு. இப்போ இந்த புளிக்கரைசலில் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் கலந்து வச்சுருக்கோம். இதை ஊற்றிடலாம். தேவையான அளவு அதிலே உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பொடியை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரும். பார்ப்போம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். இறக்கணுன்னா கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காயோட கம்மி சைஸ் இந்த அளவுக்கு கொஞ்சோண்டு வெல்லத்தை நம்ம இந்த இதில் மிளகு குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். சூடான சுவையான மிளகு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.